இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மனிதனிடமிருந்து வெளிவருகின்றவை மனிதனை தீட்டுப்படுத்தும் என்கிற வார்த்தைகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகிறார். இந்த இயேசுவின் வார்த்தைகளை உணர்ந்து கொள்ள இயலாதவர்களாக சீடர்கள் அவரிடத்தில் விளக்கம் கேட்டபோது அவர் அவர்களுக்கு சொல்லிய ஒரு வார்த்தை, மனிதனின் உள்ளிருந்து வெளிவரக்கூடியவைத்தான் மனிதனை தீட்டுப்படுத்துகிறது. மனிதன் இன் சொற்களை பேசவும் இனிமையான வார்த்தைகளை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளவும் ஒருவரை ஒருவர் ஊக்கப்படுத்தவும் ஒருவர் மற்றவர் மீது அன்பை பகிர்ந்து கொள்ளவுமே படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் அதை மறந்தவர்களாக நமது வார்த்தைகளால் அடுத்தவர்களை காயப்படுத்துகின்றவர்களாகவும் வஞ்சகத்தையும் பொறாமையையும் உள்ளுக்குள் சுமந்தவர்களாக அதை மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற நபர்களுமாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறோம். எனவேதான் மனிதனின் உள்ளிருந்து வெளிவருவதை மட்டுமே மனிதனை தீட்டுப்படுத்துவென ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுட்டி காட்டுகிறார். நீங்களும் நானும் நம்மிலிருந்து வெளிவருகின்ற வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கிறது என்பதை குறித்து சிந்திக்க இன்றைய நாளில் அழைக்கப்படுகிறோம். அன்பையும் நீதியையும் இரக்கத்தையும் முன்னிறுத்துகின்ற வார்த்தைகளை நமது வார்த்தைகளாக அமைத்துக் கொண்டு நாளும் இயேசுவின் பாதையில் பயணம் செய்ய நாம் அழைக்கப்படுகின்றோம். இறைவன் தருகின்ற இந்த அழைப்பை இதயத்தில் இருத்தியவர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு ஆண்டவர் இயேசுவை போல எல்லோருக்கும் நன்மை செய்கின்ற நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இதயத்தில் உறுதி ஏற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.